Namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே அதிமுக சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமை முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் சரோஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ராசிபுரம் அடுத்த மெட்டாலா பகுதியில் அதிமுக சார்பில் மாபெரும் இலவச இருதய மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற முகாமை முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி மற்றும் சரோஜா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் பங்கேற்ற நோயாளிகளுக்கு முன்னாள் அமைச்சரும் மருத்துவருமான சரோஜா சிகிச்சை அளித்தார். பின்னர் முன்னாள் அமைச்சர் தங்கமணி முகாமில் சர்க்கரை நோய் பரிசோதனை செய்து கொண்டார். புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்த நாள் வரும் 24ஆம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.